கர்ம பலன் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன?
ம்.
போன பிறவியில் செய்த நன்மை தீமை.
ம்.
அது ஆகாமிய karma வோ சஞ்சித karma வோ அது என்னவோ, ஓகேங்களா?
ஆமா. ஆ, ஆ, ஆ.
நீங்க பிரிச்சு வச்சிருக்கீங்க, போன பிறவி இந்த பிறவி முற்பிறவி. இவர் வந்து செக்ஷுவல் வயலன்ஸ்ல இன்வால்வ் ஆகணுமா, இவர் கொள்ளை அடிக்கணுமா, இவர் கொலை செய்யணுமா, எல்லாமே பிறப்பிலேயே இவர் திருடன் ஆகணுமா, இவர் சயின்டிஸ்ட் ஆகணுமான்னு பிரம்மா தலையிலேயே எழுதிட்டாரு.
ம். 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 ம்.
அப்ப போன பிறவிலையும் எனக்கு ஒரு ஜாதகம் விழுந்திருக்கும்ல, அந்த பிறவிலையும் நான் நல்லவனா இருக்கணுமா கெட்டவனா இருக்கணுமான்றத கடவுளோ கிரகமோ தானே முடிவு பண்ணிருக்கணும்.
அதுலயும் எழுதியிருப்பார்ல. ஆ. ம், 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 ம்.
அப்ப நான் முடிவு பண்ணல, அப்ப நான் வெறும் கருவி தானே, கருவியை ஏன் தண்டிக்கணும்?
ம்.
இப்ப பாலியல் குற்றம் நீங்க ப்ரீவியஸ் பர்த்ல பண்ணிட்டீங்க, நிறைய பெண்களை ஏமாத்தி இருக்கிறீங்க, காதல்ன்ற பேர்ல ஏமாத்தி இருக்கிறீங்க.
ம். ம்.
பெண்கள் சந்தோஷமா இருக்கிற பெண்களை நல்லா தெய்வமா மதிக்கிற ஆண்களுடைய குடும்பத்துல அந்த ஜீன்ல நீங்க பிறந்தா அந்த கஷ்டத்தை அனுபவிக்க முடியுமா?
ம். ஆஹா, ஏற்கனவே அவங்க தான் பெண்களை நல்லா பாத்துக்கிறாங்களே.
ஏன் ஆஹ் பணக்காரங்கள்லயே சில பேரு போட்டோவுக்கு அழகா போஸ்ட் கொடுத்துட்டு இருப்பாங்க, ஆனா உள்ளுக்குள்ள அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்களா இல்லையான்றது அது அவங்களுக்கு தான் தெரியும்.
ம், ம்.
ஓகேங்களா? சோ ஒருத்தர் நீங்க பாக்குறத வச்சு அவங்க நல்லா இருக்கிறாங்களா இல்லையான்றதை நீங்க சொல்லவே கூடாது எப்பவுமே.
ம், ம்.
அப்போ ஒரு ஆண் வந்து கஷ்டப்படுறாங்க, அவனுக்கான ஒரு தார்மீகமான ஒரு உரிமைன்னு இருக்குல்ல, அது எதுவுமே ஒரு ஆணுக்கு கிடைக்கலன்னு வச்சுங்க.
ம்.
சோ அப்ப அங்க அட்வைஸ் வந்து ஆம்பளைங்களுக்கு கொடுக்க கூடாது, பொம்பளைங்களுக்கு தான் கொடுக்கணும்.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி குறித்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். karma னா என்ன, கர்ம பதிவுனா என்ன அப்படிங்கறத இன்றைய நிகழ்ச்சியில நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதற்காகவே Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க DNA astrologer vishal அவர்கள். அவங்கள வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு வேறு ஒரு பரிணாமத்துல நம்ம வந்து ஜோதிடத்தை வந்து பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். இதுல karma அப்படின்னு சொன்னாலே தீவினை அப்படிங்கிறது மட்டும்தான் எல்லோருடைய மைண்ட்லயுமே இருக்கு.
ஓகே
என்ன கர்மம், நான் என்ன வினை செய்தேனோ தெரியல, இந்த வர இந்த ஜென்மத்துல நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லாதவங்களே நம்ம இப்ப வந்து பார்க்க முடியாது.
ஓகே
ஆனா நீங்க சொல்லக்கூடிய karma னா என்ன, கர்ம பதிவுனா என்ன?
இல்ல, அதாவது இந்த karma ன்ற கான்செப்ட் எப்பவுமே இந்த தலையெழுத்துன்ற கான்செப்டுக்கு வந்து ஆப்போசிட்டான கான்செப்ட்.
ம்.
எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப பொதுவா நீங்க வந்து ஒரு ஜோதிடர்கிட்ட ஜாதகத்தை எடுத்துட்டு போறீங்க, சரி அவர் ப்ரெடிக்ஷனே பண்றாருன்னு வச்சுப்போமே, அதுல நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும்.
ம். ம்.
ஆஹ் அதை கேட்கிற மக்களுக்கு உடனே ஒரு டவுட் வரணும். பல பேருக்கு இந்த டவுட் வர்றதில்ல.
ம்.
என்ன டவுட்னா, அது ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது?
ம். ம்.
இப்போ ட்வின்ஸ்லயே வந்து ரெண்டு பேரோட வாழ்க்கை வேற வேற மாதிரி இருக்கு, வேற வேற மாதிரி இருக்கு.
வேற. ஆமா.
கூட பிறந்தவங்களுடைய வாழ்க்கை வேற மாதிரி இருக்குது, எங்க அப்பாவோட வாழ்க்கை வேற மாதிரி இருக்கு, அம்மாவோட வாழ்க்கை வேற மாதிரி இருக்கு. அம்மாவுக்கு மட்டும் ஏன் அப்படி ஒரு ஜாதக அமைப்பு, நான் மட்டும் ஏன் இப்படி ஒரு டைம்ல பிறந்தேன், எனக்கு மட்டும் ஏன் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வரணும்.
ம். ம்.
அந்த கர்ம பலன் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன?
ம்.
போன பிறவியில் செய்த நன்மை தீமை, அதானே நீங்க சொல்ல வர்றீங்க.
ம். ம்.
அது ஆகாமிய karma வோ சஞ்சித karma வோ அது என்னவோ, ஓகேங்களா?
ஆமா. ஆ, ஆ, ஆ.
நீங்க பிரிச்சு வச்சிருக்கீங்க, போன பிறவி இந்த பிறவி முற்பிறவின்னு. அப்படிலாம் ஒண்ணு அப்படி அப்படி பேரெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ம்.
ஓகேங்களா? karma னா என்ன? தமிழ் தூய தமிழ்ல சொல்லணும்னா வினை.
ம்.
செயல்.
தமிழ்ல தமிழ் பெயர் அதுக்கு வினை, வினை பதிவு, நல்வினை தீவினை ரெண்டும் இருக்குது.
ஆ. ம். ம்.
அகர்மா விகர்மா.
ம்.
இப்போ பழைய இன்னும் பெரியவங்க எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் வந்து ரொம்ப தப்பு பண்றவங்களை பார்த்து ஒரு சொல்லாடல் வரும், எவ்வளவு அக்கிரமம் பண்ற பாரு, அக்கிரமம்பாங்க.
ம். ஆமா.
அது அக்கிரமம் இல்ல, அகர்மா.
ஓ!
அதான் அக்கிரமம்.
ஆ, ஆ. மருவிடுச்சு.
ஆமா, மறுவிடுச்சு, எல்லாமே மறுபடியும் தான்.
ம். ம்.
விகர்மானா புண்ணியம்.
ம், ம்.
புண்ணியத்துக்கு பிறந்ததுனால தான் அவர் விக்ரமாதித்தன்,
ஓகே.
அதான் விக்ரமன்.
விக்ரமன். ஆ.
ஓகேங்களா, வேற ஒண்ணும் கிடையாது. சரி, இப்போ இதுல வந்து நல்வினை தீவினை ரெண்டு இருக்குது. இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, போன ஜென்மத்தில் பிறந்த, அதாவது போன ஜென்மத்தில் செய்த நல்வினை தீவினைனால நீங்க இந்த ஜென்மத்துல இப்படி ஒரு பிறவி எடுத்து நீங்க இப்படி அனுபவிக்கிறீங்க அப்படின்றாங்க.
ம். ம், ம்.
சரி, அப்ப அது உண்மையானால் நான் திருப்பி ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ம்.
எப்படின்னா, இந்த ஜென்மத்துல எனக்கு ஒரு ஜாதகம் இருக்குல்ல, நீங்க என்ன சொல்றீங்க, எல்லாமே தலையெழுத்துன்றீங்க.
ம். ம், ம்.
தலையெழுத்துனா என்ன அர்த்தம்? நான் நல்லவனாக இருப்பதும் தலையெழுத்து தான், நான் கெட்டவனாக இருப்பதும் தலையெழுத்து தான்.
ம். தலையெழுத்து தான். ஆ.
இவர் ஹீரோவா இவர் வில்லனான்னு பிரம்மா முதலே தலையிலே எழுதிட்டார்.
ம், ம், ம்.
இவர் வந்து செக்ஷுவல் வயலன்ஸ்ல இன்வால்வ் ஆகணுமா, இவர் கொள்ளையடிக்கணுமா, இவர் கொலை செய்யணுமா, எல்லாமே பிறப்பிலேயே இவர் திருடன் ஆகணுமா, இவர் சயின்டிஸ்ட் ஆகணுமான்னு பிரம்மா தலையிலேயே எழுதிட்டாரு.
ம். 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 ம்.
அப்புறம் எனக்கே பாவம் புண்ணியம் வரணும்? அப்ப போன பிறவிலையும் எனக்கு ஒரு ஜாதகம் விழுந்திருக்கும்ல, அந்த பிறவிலையும் நான் நல்லவனா இருக்கணுமா கெட்டவனா இருக்கணுமான்றத கடவுளோ கிரகமோ தானே முடிவு பண்ணிருக்கணும்.
அதுலயும் எழுதியிருப்பார்ல. ஆ. ம், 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 ம்.
அப்ப நான் முடிவு பண்ணல, அப்ப நான் வெறும் கருவி தானே.
ம்.
கருவியை ஏன் தண்டிக்கணும்?
ம்.
கருவியை வெறும் காட்சி தானே படுத்தணும், எவிடன்ஸ் எய்தவனை தானே தண்டிக்கணும்.
ம். ம்.
அப்ப தண்டனை யாருக்கு போடணும்? தூக்குல யார் போடணும்? கடவுளை தான் தூக்குல போடணும், இல்ல கிரகத்தை தான் தூக்குல போடணும்.
ம். ம்.
கரெக்டு தானே?
ம்.
இந்த கேள்வி கேட்டா ஜோதிடர்கிட்ட பதில் கிடையாது. ஏன்னா அவங்க தலையெழுத்துன்னு ஒரு கான்செப்டை நம்புறாங்க.
ம்.
தலையெழுத்துனா என்ன? பிறக்கும் பொழுதே அனைத்தும் முன் தீர்மானிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு.
ம்.
அது ஒரு குப்பை கான்செப்ட், அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது.
ம்.
ஓகேங்களா? சரி, ஆஹ் இப்போ karma னா என்ன அப்படின்னு நம்ம ஒரு டெபினேஷனுக்கு வருவோம்.
ம்.
என்ன டெபினேஷன்னா, நீங்க அனுபவிக்கிறது ரெண்டு விதமான, நீங்க அனுபவிக்கிற நல்லதும் நீங்க அனுபவிக்கிற, அதாவது வெளி உலகத்துக்கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கிற விஷயங்கள் Incoming, உங்ககிட்ட இருந்து வெளி உலகத்துக்கு போற விஷயங்கள் அவுட் கோயிங்.
ம். ம், ம். incoming. ஆ. ம், ம்.
இது ரெண்டு தான் ஒட்டுமொத்த வாழ்க்கையும்.
ம், ம்.
ஒட்டுமொத்த வாழ்க்கையும் ரெண்டா பிரிச்சிடலாம்.
ஆ.
மத்தவங்க கிட்ட கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கிற அன்பு, பாராட்டு, அனுசரணை, மகிழ்ச்சி, தியாகம், மத்தவங்க நமக்காக பண்ற நல்லது, மத்தவங்க நமக்காக பண்ற கெட்டது, நாம மத்தவங்க மத்தவங்களுக்கு செய்யற நல்லது கெட்டது.
நமக்கு கிடைக்கிறது. ஆ. ம். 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 கெட்டது. ஆ. ம்.
ஓகேங்களா?
ம்.
Incoming, out going. இதுல இன்கமிங் இருக்குல்ல, இன்கமிங் வந்து முற்பிறவி பயன்.
ம், ம், ம். ஓகே. ஆ.
இன்கமிங் வந்து அதாவது நமக்கு கிடைக்கிற விஷயம் நல்லதோ கெட்டதோ அது முற்பிறவி பயன்.
ம். ம், ம். ம்.
பிளஸ் இன்னொரு விஷயமும் அதுல இருக்கு, மூதாதையருடைய நல்லது கெட்டது.
நம்மளுடைய ஆ வீட்ல பிறந்தவங்க.
நம்மளுடைய அப்பா அம்மா, அவங்க அப்பா அம்மா அந்த குடும்பத்துல செய்த நன்மை தீமைகள் இருக்கு இல்லையா, அதனுடைய தாக்கம்.
அவங்களோட அப்பா, அம்மா. ஆ. ஆன்செஸ்டர்ஸ். ஆ. ம், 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 ம்.
ஓகேங்களா? ரெண்டு தான் சார். அப்ப நீங்க கேட்கலாம், மூதாதையருடைய நல்லதும் கெட்டதும் அவங்கள தானே அடிக்கணும், என்னையே அடிக்குது அப்படின்னு கேட்டா, ஆஹ் இல்ல இல்ல மூதாதையரோட சொத்தை நீங்க அனுபவிக்கிறீங்களே, அப்ப அந்த சொத்தை என்ன பாவம் பண்ணி சம்பாதிச்சாங்களோ அந்த பாவத்தையும் நீங்க அனுபவிக்க தானே வேணும்.
கரெக்ட். நல்லது வந்தா ஏத்துக்குவோம். கெட்டது வந்தா? ம்.
அந்த அவர் புண்ணியத்தால சொத்தை சம்பாதிச்சாரா பாவத்தால சொத்தை சம்பாதிச்சாரான்னு சம்பாதிச்சவருக்கு தான் தெரியும்.
கரெக்ட்.
அப்ப அந்த புண்ணியமும் பாவமும் அந்த சொத்து கூடவே தானே வரும். கரெக்டா? அப்போ அப்போ மூதாதையருடைய உடைமைகளை நீங்க அனுபவிக்கும் பொழுது, அந்த உடைமைகளுடைய கதிர்வீச்சை நீங்க அனுபவிக்கும் பொழுது, அதோட வைப்ரேஷனை நீங்க ஃபீல் பண்ணும் பொழுது அதனுடைய பாவ புண்ணியத்தை நீங்க அனுபவிக்கணும். ரெண்டாவது, உங்க மூதாதையர் என்ன தப்பு பண்ணிருக்காங்களோ அதே தப்பு தான் நீங்க நீங்க ப்ரீவியஸ் பர்த்ல பண்ணிருப்பீங்க. அது சம்பந்தப்பட்ட குடும்பத்துல தான் நீங்க வந்து பிறப்பீங்க. இதுதான் karma கான்செப்ட்.
ஓகே, நம்மளுக்கு அந்த தொடர்பு இல்லாம அந்த குடும்பத்துக்குள்ள ஆ
தப்புல தப்புல விதங்கள் இருக்குல்ல, அறிவு திருட்டு நடக்கும், பொருள் திருட்டுன்றது நடக்கும்.
ஆ
தப்புல பல விதம் இருக்குல்ல.
ம் ம் கரெக்ட்.
மருத்துவ குற்றம்னு இருக்கு, ஓகேங்களா?
ஆ ம்
அரசியல் குற்றம்னு இருக்குது, ஓகேங்களா? ஆன்மீக குற்றம்னு இருக்குது, பாலியல் குற்றம்னு இருக்குது.
ம் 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 ம்
தப்புல பல வெரைட்டி. உங்க மூதாதையர் என்ன தப்பு பண்ணி பண்ணி நீங்க ஒரு விஷயத்தை அனுபவிக்கிறீங்க இல்லையா, நீங்க என்ன ப்ரீவியஸ் பர்த்ல என்ன தப்பு பண்ணீங்களோ அந்த தப்பை தான் இப்ப இந்த பிறவியில உங்களுடைய பரம்பரையில உங்க மூதாதையர் பண்ணிருப்பாங்க.
ம்
கரெக்டா அந்த ஜீன்ல தான் வந்து நீங்க பிறக்கணும்.
எந்த தொடர்பும் இல்லாம இந்த ஃபேமிலிக்குள்ள நம்ம வர முடியாது.
இப்ப பாலியல் குற்றம் நீங்க ப்ரீவியஸ் பர்த்ல பண்ணிட்டீங்க, நிறைய பெண்களை ஏமாத்தி இருக்கிறீங்க, காதல்ன்ற பேர்ல ஏமாத்தி இருக்கிறீங்க, பழகிட்டு யூஸ் பண்ணிட்டு விட்டுட்டு போயிருக்கிறீங்க.
ம் ம் விட்டுட்டு போயிருக்காங்க. ஆ ஆ
இப்போ உங்களுக்கு சுக்கிரன் karma வந்துருச்சு, அதுக்கான பலனை நீங்க அனுபவிக்கணும்.
ம்
பெண்கள் சந்தோஷமா இருக்கிற, பெண்களை நல்லா தெய்வமா மதிக்கிற ஆண்களுடைய குடும்பத்துல அந்த ஜீன்ல நீங்க பிறந்தா அந்த கஷ்டத்தை அனுபவிக்க முடியுமா?
ம் ஆஹ் ஏற்கனவே அவங்க தான் பெண்களை நல்லா பாத்துக்கிறாங்களே.
ஏற்கனவே பெண்கள் சரியா வாழாத குடும்பத்துல பிறந்தா தானே நீங்க அதை அனுபவிக்க முடியும்.
ம்
அப்போ நீங்க என்ன குற்றம் பண்றீங்களோ அதே தப்பதான் நீங்க அடுத்த பிறவில, நீங்க இந்த பிறவி முடிஞ்சு அடுத்த பிறவில நீங்க நுழையிறீங்க பாருங்க ஒரு கரு, அந்த பரம்பரை அதே குற்றத்தை தான் செய்யும்,
ஆ செய்திருக்கோம்.
செய்திருக்கும்.
ஆஹ் அந்த இடத்துலதான் நம்ம போவோம்.
இது ரெண்டும் வந்து கனெக்ட் ஆகுது பாருங்க, அதுதான் டிஎன்ஏ,
ஆ ஓகே.
அதுதான் கர்ம பதிவு. ஓகேங்களா? இவ்வளவுதான் கான்செப்ட். இப்போ இதுல ரெண்டு விதமா பிரிச்சுக்கலாம், இன்கமிங், அவுட் கோயிங்.
ம் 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 ம்
இந்த இன்கமிங் வந்து பரம்பரை மூலியமா உங்களுக்கு கிடைக்கிறது, ப்ரீவியஸ் பர்த் மூலியமா உங்களுக்கு கிடைக்கிறது.
கிடைக்கிறது.
ப்ரீவியஸ் பர்த்தை உங்களால ஆராய்ச்சி பண்ண முடியாது, ஆனா பரம்பரையில என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமில்ல.
ம் ஆ
ஓகேங்களா? எந்த குடும்பத்திலாம் பெண்கள் வந்து ரொம்ப நொந்து இருக்காங்களோ, ரொம்ப நொந்துனா ஆண்கள் கிட்ட ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்களே, ஆஹ் உள்ளுக்குள்ள வெளியில சொல்ல முடியாத வேதனையில புடுங்கிட்டு இருந்திருப்பாங்க, திருமண வாழ்க்கையே நரகமா இருந்திருக்கும்.
ம் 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 ம்
எனக்கு ஏன் தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி ரொம்ப பெண்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்களோ அந்த குடும்பத்துல தான் திருவாதிரை, சித்திரை, திருவோண நட்சத்திரத்துல குழந்தைகள் பிறக்கும்.
ம் இந்த நட்சத்திரத்துல குழந்தைகள் பிறந்தா மூதாதையர் இந்த
சுக்கிரன் karma சுக்கிரன் karma கொண்டு பிறந்திருக்காங்க.
அப்ப நாம வந்து தப்பா பண்ணிருக்காங்க.
அப்ப மூதாதையர்கள் அந்த தப்ப பண்ணிருக்காங்கன்னு அர்த்தம்.
ம்
அப்ப இனிமே பிறக்கக்கூடிய ஆண் குழந்தைகளை அந்த வீட்டு பெண்கள் வளர்க்கறதுன்னு இருக்கு இல்லையா, வளர்க்கறது வந்து ஒழுங்கா ஜென்யூனா வளர்க்கணும்னு அர்த்தம். ஒரு அடுத்து அடுத்து வர பெண்கள் கிட்ட எப்படி நடந்துக்கணும்,
அடுத்து வர பெண்களை ஓகே.
ம்.
அடுத்து வர பெண்களை கொடுமைப்படுத்தக்கூடாது, அடுத்து வர பெண்கள் கிட்ட தவறா நடக்கக்கூடாது.
ம், ம்.
மனைவின்னு ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்க உங்களுடைய சரி பாதி மட்டும் இல்ல, பெட்டர் ஹாஃப்.
ம்.
நம்ம வந்து அதாவது மேன்மைப்படுத்தப்பட்ட மறுபாதின்னு சொல்றோம்ல, அந்த பெட்டர் ஹாஃப்க்குரிய மரியாதையை நீங்க கொடுத்து அது பிரகாரம் நடக்கணும்.
ஆ. ம். ம்.
நீயா நானா போட்டி போடக்கூடாது, நீயும் நானும்ன்ற மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அதுதான் பரிகாரமே.
ஓகே, நம்ம இந்த பரிகாரத்துக்காக வெளியில போயெல்லாம் தேடக்கூடாது, மனசுல இருந்து மாத்தணும்.
மன மனநிலை என்பது ஜாதகம், மன மாற்றம் என்பது பரிகாரம்.
ம். பரிகாரம்.
அவ்வளவுதான். நீங்க மனம் மாற்றம் அடையல, உங்கள் நீங்கள் செய்த தவறை அல்லது செய்கின்ற தவறை உணர்ந்து நீங்கள் திருந்தவில்லை என்றால் karma விடவே விடாது.
ம். ம். தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும் அடுத்தடுத்த ஜெனரேஷனுக்கு.
அதுதானே ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டுறது.
ம்.
அவ்வளவுதான், இவ்வளவுதான் கான்செப்ட்.
ம், ம்.
சோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயத்த நீங்க மாத்த முடியாது, ஏன்னா ஏற்கனவே பண்ணியாச்சு, அதுக்கான விஷயத்த அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க.
ஆமா.
ஓகே, ஆனா உங்ககிட்ட இருந்து வெளியில போற விஷயத்தை உங்களால கட்டுப்படுத்த முடியும்ல.
ம். ம், ம்.
இந்த பிறவில நீங்க செய்யற நல்லது கெட்டதை உங்களால கட்டுப்படுத்த முடியும்ல. அதற்கான நெறிமுறை தான் மரபணு ஜோதிடத்துக்கான வழிகாட்டுதல். நீங்க தேர்ந்தெடுக்கிற தொழில இருந்து, தேர்ந்தெடுக்கிற வாழ்க்கை துணையிலிருந்து, நீங்க பொதுவாக ஈடுபடுகின்ற காரியத்திலிருந்து எதெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது, உங்களுடைய karma வுக்கும் உங்க ஜாதகத்துக்கும் எதெல்லாம் பொருந்தும், எதெல்லாம் தப்பு அப்படின்னு சுட்டி காட்டுறது தான் மரபணு ஜோதிடம்.
ம். மரபணு ஜோதிடம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க குறிப்பிட்ட ஒரு நட்சத்திரங்கள் சொன்னீங்க, சுக்கிர கர்ம பதிவை கொண்டு பிறந்திருந்தா கட்டாயமா மூதாதையர்கள் இந்த தவறை பண்ணியிருப்பாங்க, இந்த தவறை திருத்திக்கணும், அதுதான் பரிகாரம்ன்றதே சொன்னீங்க. சுக்கிர கர்ம பதிவை கொண்டு இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்க அடுத்து என்ன செய்யணும்? ஏன்னா அதை வச்சுதான் அடுத்து நகர்வே இருக்கு அப்படிங்கறத சொல்லி.
கல்யாணம் ஆகாதவங்களா இருந்தா வாழ்க்கை துணையை ஒழுங்கா தேர்வு செய்யணும்.
ம்.
ஓகேங்களா? கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறந்துச்சுன்னா ஒண்ணுமே பண்ண பண்ண முடியாது. இருக்கிற வாழ்க்கையை அப்படின்னு நகர்த்திட்டு போக வேண்டியதுதான்.
அந்த வாழ்க்கை துணையை நல்லா பாத்துக்கணும்,
வாழ்க்கை துணையை ஃபர்ஸ்ட் ஒழுங்கா தேர்வு செய்யணும்.
தேர்வு செய்யணும். ஆஹ்
ஓகேங்களா? இல்ல சார் நான் ஏற்கனவே தேர்வு செஞ்சு நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் சார், நீங்க சொல்றதெல்லாம் ஏற்கனவே நடந்துச்சு சார், நான் நடந்து முடிஞ்சது நடந்து முடிஞ்சதுதான், அதை ஒண்ணும் பண்ண முடியாது.
மாத்த முடியாது.
ஆமா, இனிமேல் அடுத்த தலைமுறையை ஒழுங்கா வளர்க்கணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
ஆஹ். ம். இப்போ இதை இந்த கனெக்டிவிட்டியை நம்ம வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம்? இந்த நட்சத்திரங்கள்ல
அம்மா நீங்க நிறைய ஃபேமிலியில நீங்க பாருங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி சிறகடிச்சு பறந்துருப்பாங்க பெண்கள்லாம்.
ஆமா சந்தோஷமா இருந்திருப்பாங்க,
நீங்க சந்தோஷம்னா அந்த அதாவது அந்த மாதிரி வந்து ஒரு சொல்லுவாங்களே, வாயாடின்னு சொல்லுவாங்களே, அப்படியே கால்ல ரக்கையை கட்டின மாதிரி சக்கரம் கட்டின மாதிரி இந்த பொண்ணு சுத்திக்கிட்டே இருக்கும்பா.
ஆஹ் ஃப்ரீடம். ம் ம்
அவ்வளவு சந்தோஷமா இருக்கும், எல்லார்கிட்டயும் கலகலன்னு பேசும்.
ம்
அந்த அந்த ஒரு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனே ரொம்ப இருக்காது.
ம்
ஓகேங்களா? ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் சிறை கைதி மாதிரி இருப்பாங்க சில பெண்கள்.
ம் ம் ம்
அதாவது எப்படின்னா அவங்களுடைய தேவைக்கு கூட கணவனை சார்ந்து இருக்கணும், கணவனுக்கும் ஒழுங்கான வருமானம் இருக்காது.
ம் ம்
சோ அப்போ வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது ஒரு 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 சம்பிரதாயத்துக்கு போட வேண்டிய ஒரு நகை கூட போட முடியாது.
ம் ம்
அவங்கள பார்க்கும் போதே தெரியும், அதாவது எப்படின்னா அவங்க சந்தோஷமா இல்ல அப்படின்ட்டு.
ம்
இல்லைன்னா சில பேரு பணக்காரங்கள்லயே சில பேரு போட்டோக்கு அழகா போஸ்ட் கொடுத்துட்டு இருப்பாங்க, ஆனா உள்ளுக்குள்ள அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்களா இல்லையான்றது அது அவங்களுக்கு தான் தெரியும்.
ம்
ஓகேங்களா? சோ ஒருத்தர் நீங்க பாக்குறத வச்சு அவங்க நல்லா இருக்கிறாங்களா இல்லையான்றதை நீங்க சொல்லவே கூடாது எப்பவுமே.
ம் ம்
திருவாதிரை சித்திரை திருவோண நட்சத்திரத்துல ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ ஒரு குடும்பத்துல பிறக்குதுன்னா குறிப்பிட்டு சொல்றேன், அந்த அந்த குடும்பத்துடைய தந்தை வழி பெண்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு அர்த்தம்.
இவங்க சந்தோஷமா இருக்கிறத பொருளாதார நிலையை வச்சு ஒப்பிடுறாங்க.
மனநிலைதான்.
பணக்காரங்களா இருக்கிறதுக்கும் திருமண வாழ்க்கையில ஒருத்தர் சந்தோஷமா இருக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லை.
ம் ம்
ஒரு ஏழை அதை விட திருமண வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பாங்களே.
ம் ம்
வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க இன்னைக்குமே திருமண வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறாங்களே.
ம்
ஓகேங்களா? திருமண வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறதுக்கு தேவை ஒழுங்கான தாம்பத்தியமும் கணவன் மனைவிக்குள்ள அடிப்படை புரிதலும் அடிப்படை பாசமும் இருக்கணும், மியூச்சுவலா இருக்கணும்.
ம் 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 ம்
ஓகேங்களா? ஆஹ் அது இந்த பரம்பரையில பெண்களுக்கு ஒழுங்கா கிடைச்சிருக்காது.
கிடைச்சிருக்காது.
ஓகேங்களா? அதை அவஸ்தைப்படுற பொண்ணுங்களுக்கு தானே தெரியும். நிறைய பெண்கள் அதை வெளியே கூட சொல்லி இருந்திருக்க மாட்டாங்க.
ஆமா, இதுல ஒரு சின்னதா ஒரு டவுட் இருக்கு சார். இப்போ கஷ்டப்படுற பெண்களும் அதே தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு வீட்டுலதான் வந்து பிறப்பாங்களா? நிச்சயமா அந்த விஷயமும் நடக்கதான் செய்யும்.
கண்டிப்பா. ஆமா,
அப்ப இது எந்த விஷயத்துல நம்ம கனெக்ட் பண்ணலாம்? அந்த பெண்கள் என்ன மாதிரியான தவறுகள் செய்திருந்தா இந்த குடும்பத்துல வந்து பிறப்பாங்கன்னு அந்த பெண்களும் ஆஹ் அந்த
அதான் சொல்றேன், சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தவறுகள் செய்யறதுனால இப்ப திருமணம். ஆமா, பெண்களும் சரி சரி இந்த பிரிவுல அவங்க பெண்ணு, போன பிரிவுல அவங்க பெண் தானன்றதுக்கு என்ன தாச்சு?
ஆஹ்
அவங்க ஆணாவும் பிறந்திருக்கலாம் இல்லையா?
அதனால அந்த கர்ம பதிவு கொண்ட ஒரு குடும்பத்துலதான் வந்து அவங்களும் பிறக்க முடியும்.
ஓகேங்களா? அவங்களும் பிறக்குறாங்க.
அந்த கனெக்டிவிட்டி இருக்கும்.
சரி, உடனே வந்து எல்லாரும் என்னம்பாங்க, நீங்க பெண்களுக்கு சார்பா பேசுறீங்க, நீங்க வந்து பாலின சார்பு நீங்க பேசுறீங்க, நீங்க அப்படி பேசாதீங்க சார்னா, ஆண் பாவம் பொல்லாதது இல்லையானா?
ஆஹ் ஆஹ்
ஆமா, ஆண் பாவமும் பொல்லாததுதான். ஆம்பளைங்க வயித்தெரிச்சல கொட்டிக்கிட்ட குடும்பம் கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி நட்சத்திரத்துல பிறக்கும்.
கார்த்திகை பூரம் மூலம்
கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி.
மூலம் ரேவதி ஆண்பா.
ஆண்கள், அதாவது ஆண்கள்னா யாரு? கணவன்மார்களுடைய வயித்தெரிச்சலை கொட்டி கொண்ட குடும்பம்.
உம் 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 உம்
அதாவது அதாவது ஜென்ஸுக்கு அதர்மம் நடக்கிறது, லேடிஸ் மூலியமா நடக்கிறது நடக்குது.
நடக்கதான் செய்யுது. ஆமா, அது வெளியில தெரியுதுல.
ஓகேங்களா? வெறும் வெறும் ஆண்கள் மட்டும் பெண்களை வந்து கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்றது கிடையாது.
ஆஹ்
சில பெண்களும் ஆண்கள் ஆண்களை கஷ்டப்படுத்துறாங்க. கரெக்டு தானா?
உம் உம்
அப்போ நல்லா இருக்கிற ஆண்களை வந்து பெண்கள் கஷ்டப்படுத்தினா அப்ப அதுவும் டார்ச்சர் தானே, அதுவும் வயித்தெரிச்சல் தானே.
அதுவும் சாபம் தானே. ஆஹ் உம்
வயித்தெரிச்சல்னா அதுல என்ன பாரபட்சம்? ஓகேங்களா? அப்போ ஒரு ஆண் வந்து கஷ்டப்படுறாங்க, ஒரு ஆண் வந்து அவனுக்கான ஒரு ஜஸ்டிபிகேஷன் ஒண்ணு இருக்குல்ல, அவனுக்கான ஒரு தார்மீகமான ஒரு உரிமைன்னு இருக்குல்ல, அது எதுவுமே ஒரு ஆணுக்கு கிடைக்கலன்னு வச்சுங்க.
உம் ம் ம்
திருமண வயதுல இருக்க ஒரு ஆணுக்கு எதுவுமே கிடைக்கல, கூட கூட பிறந்தவங்களும் வருத்தி எடுக்கிறாங்க, கட்டின மனைவியும் வருத்தி எடுக்கிறாங்க, அவர் மட்டும் பாரத்தை தாங்கிட்டே இருக்கிறாரு.
ம் ம் ஆ.
அப்ப அந்த பரம்பரையில பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் பூரம் மூணு ரேவதியில பிறப்பாங்க குழந்தைங்க. சோ அப்ப அங்க அட்வைஸ் வந்து ஆம்பளைங்களுக்கு கொடுக்க கூடாது, பொம்பளைங்களுக்கு தான் கொடுக்கணும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. ஏன்னா ஒரு பக்கம் மட்டும் நம்ம பாக்குறது இல்ல, இன்னொரு பக்கமும் பார்க்கணும் அப்படிங்கிறது தப்புதான்.
தப்புன்னா அது யார் பண்ணாலும் தப்பு தான்.
சரி, நம்ம இன்னும் வந்து இந்த விஷயங்கள் குறித்து விரிவா பேசலாம். ஆனா இன்றைய நிகழ்ச்சியின் மூலமா பல அற்புதமான விஷயங்களை நம்ம நேயர்களுக்காக வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.